Peacemakers of Christo.
நீ இன்று காயப்பட்டது மனிதர்களுடைய சூழ்ச்சியினாலா? உன்னுடைய புண்ணானது மிகவும் வலியை கொடுக்கிறதா? மத்தேயு சுவிசேஷம் 26வது அதிகாரம் 3வது வசனத்துல, அதே நேரத்தில் தலைமை குருக்களும் மக்களின் மூப்பர்களும் கயபா என்னும் தலைமை குருவின் மாளிகை முற்றத்தில் ஒன்று கூடினர். இயேசுவை சூழ்ச்சியாய் பிடித்து கொலை செய்ய அவர்கள் கலந்து ஆலோசித்தார்கள். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதிக்கிறோம், நமஸ்கரிக்கிறோம் சுவாமி. நீர் உன்னதர் ஐயா, பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் ஆண்டவரே. என் வாழ்க்கையில் ஜீவனும் ஊற்றும் நீர்தான் சுவாமி. எனக்கு ஆண்டவரே உயிர் மூச்சை கொடுத்தவர் நீர்தான் ஆண்டவரே. என்னை சிறு வயதிலிருந்து தாலாட்டி சீராட்டி காத்து வழி நடத்தின தேவன் நீர்தான் ஐயா. சிறு வயதிலே நான் கீழே விழுந்தால், என் கால்களில் புண்கள் வந்தால், என் கையை அடிபட்டால் ஆண்டவரே, என்னுடைய உடலில் இருந்து ரத்தம் வந்தால் நீர் ஓடோடி வந்து அப்பா என்னை சுகமாக்கிய தேவன் ஐயா. சுவாமி, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. உம் அன்புக்கு என் உயிர் மூச்சு ஈடாகாது ஆண்டவரே. நான் என்ன செய்தாலும் ஈடாகாத ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் என்னை காத்து வழி நடத்திய தேவன் நீர்தான் சுவாமி. ஆனால் ஆண்டவரே அப்பா, அந்நாளிலே மறைநூல் அறிஞர்களும் குருக்களும் ஆண்டவரே பரிசேயர்களும் யூதர்களும் ஒன்று சேர்ந்து கயபா என்ற மனிதனுடைய ஆண்டவரே மாளிகையின் முற்றத்திலே ஒன்று கூடி சூழ்ச்சியால் உன்னை கொல்ல திட்டமிட்டார்கள் ஐயா. இந்நாளும் அதே சூழ்நிலையில நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சுவாமி. ஏசப்பா ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஒவ்வொரு நாளும் என் ஏசப்பா எனக்கு உதவுவார் என்று நினைக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, கோயில்ல இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்குது ஆண்டவரே. வீட்டுக்கு போகும்போதே எனக்கு அப்படியே படபடன்னு வந்துருது சுவாமி. என்னால இருக்கவே முடியல அப்பா. ஆண்டவரே, இந்த வீட்டுல குடியிருக்கவே முடியல ஆண்டவரே. ஏனென்றால் வீட்டுக்கு வெளியே போனா சுவாமி ஏசப்பா, எத்தனை எதிரிகளோ, எத்தனை சூழ்ச்சிக்காரர்களோ, எத்தனை பொறாமைக்காரர்களோ, எத்தனை வஞ்சகர்களோ ஆண்டவரே, திமிரு பிடித்தவர்கள் ஐயா.
ஆண்டவரே என்னை அழிக்க வேண்டும், என் கணவன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும், அவன் புத்திய மாற்ற வேண்டும், என் மனைவியை கெடுக்க வேண்டும், அவளை எப்படியாவது கைவசம் கொண்டு வரணும், என் மகளை பயன்படுத்த வேணும், என் மகளோட இருக்கணும், என் மகளை திருமணம் பண்ணணும், அவன் படிக்க கூடாது, என் மகனை கெடுக்கணும், அவன் கெட்ட பழக்கத்துக்குள்ள வரணும், அவன் கஞ்சா போதைக்கு அடிமை ஆகணும், அவன் காதலிக்கணும் என்று வஞ்சகக்காரர்கள் என் வீட்டு முன்னாடியே சுத்திட்டு இருக்கிறாங்களே ஆண்டவரே. அப்பா இந்த வீட்டை விட்டு வெளியே பார்த்தாவே ஐயோ தெய்வமே, எனக்கு என்ன செய்யணும்னு தெரியலையே ஆண்டவரே, எனக்கு உதவுவார் யாரும் இல்லை சுவாமி. ஏசப்பா, எவனோ ஒன்று சேர்ந்து கொண்டு என் குடும்பத்தை அழிக்கணும்னு பார்க்கிற ஆண்டவரே. அப்பா இதுல என் அண்ணன் நினைக்கிற ஆண்டவரே நானு அழிஞ்சு போகணும்ட்டு, என் தம்பி நினைக்கிற ஆண்டவரே நான் அழிஞ்சு போகணும்ட்டு, என் அக்காக்காரி நினைக்கிற ஆண்டவரே நான் அழிஞ்சு போகணும்ட்டு, என் தங்கச்சிக்காரி கூட நினைக்கிற ஆண்டவரே அழிஞ்சு போகணும்ட்டு. அப்பா தெய்வமே, என் அண்ணன் தம்பிகள் அக்கா தங்கைகள் உறவுகள் அழிஞ்சு போகணும்ட்டு எத்தனையோ பேரு எவ்விதமோ ஆண்டவரை திட்டம் வைக்கிறார்கள் ஐயா. தெய்வனாகிய கர்த்தாவே, அப்பா நீ நல்லவர் அல்லவா, வல்லவர் அல்லவா சாமி. இயேசுவே, உன்னையே அவர்கள் கொல்ல திட்டம் வைத்தார்கள், என்னை இந்த உலகம் கொல்லாதா சுவாமி? ஏசப்பா, உனக்கு ஆறுதல் யாரும் இல்லை ஆண்டவரே. நீர் வானுலகத்தை பார்த்து அப்பாவை கூப்பிட்டீர் ஐயா, அப்பாவிடம் தான் ஜெபித்தீர் ஆண்டவரே. அதே போல அப்பா, என் வீட்டுக்குள்ள எனக்கு சப்போர்ட் யாரும் இல்லை ஆண்டவரே. அப்பா என் வீட்டுல எனக்கு யாருமே ஆறுதல் கூட கிடையாது அப்பா. உன்னை பார்த்துதான் அப்பா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீர் வர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஐயா. நீர் இல்லாமல் என்னால் இந்த உலகத்துல வாழவே முடியாது ஐயா. அப்பா சூழ்ச்சிக்கார உலகத்துல வாழ முடியாது ஐயா, இந்த பொறாமக்கார உலகத்துல வாழ முடியாது ஐயா. ஆண்டவரே தெய்வமே, அந்நாளிலே ஆண்டவரே 6 லட்சம் பேரை அழைத்து கொண்டு அப்பா மோயிசன் எவ்வளவு பாடுபட்டாரோ அதே போல என் குடும்பத்தை கரை சேர்க்கணும்னு நான் எவ்வளவோ பாடுபடுறேன் சுவாமி. அப்பா இந்த உலகம் என்னை கொல்ல வேண்டும் என்று நினைக்கிறது ஐயா. என் எதிரியானவன் எப்பொழுதுமே எதிர்த்து எதிர்த்து வருகிறான் சுவாமி. அப்பா இந்த சூழ்ச்சிக்கார உலகத்திலிருந்து என்னை காப்பாற்றுங்க ஐயா. மோயிசன் அந்நாளிலே சோர்ந்து போகையில உன்னையே நோக்கி ஜெபித்தார் ஐயா. எனக்கு ஏன்பா இந்த 6 லட்சம் பேத்த கொடுத்துற ஆண்டவரே, இவர்களை என்னால சுமக்க முடியலையே அப்பா என்று ஜெபித்தார் ஆண்டவரே. நான் உன்னோடு இருக்கிறேன், நீர் என்னுடைய மகன் என்று மோயிசனை அரவணைத்துக் கொண்டிரே ஆண்டவரே. அதே போல அப்பா நாளிலும் ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தந்தையும் ஆண்டவரே, ஒவ்வொரு கணவனும் ஒவ்வொரு மனைவியும் இந்த பாரமான சிலுவையை என்னால சுமக்க முடியலையே ஆண்டவரே என்று கண்ணீர் விடுகிறார்கள் ஐயா. அப்பா, அந்த பாரமான சிலுவையை நீர் அகற்றி போடுங்கப்பா. பிள்ளைகள் அவதிப்படுகிறார்களே ஆண்டவரே, நீர் அகற்றி போடுங்க ஐயா. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செழுமையை வையுங்கப்பா. நீர் இந்த இறங்கி வந்து இந்த பிள்ளைகளுக்கு யுத்தம் செய்யுங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் வாழ்க்கையை மாற்றுங்க ஐயா. இந்த சூழ்ச்சிக்கார உலகத்திலிருந்து இந்த பிள்ளைகளை நீர் காப்பாற்றி வாழ வைப்பீர், வழி நடத்துவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். 1, 3, 5, 7, 9, 12, 30, 33, 77 என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் 2 மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாக நாங்கள் ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்றது அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும், அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசரு, பேண்ட்டு, சட்டை, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறையா இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில் சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க, அதெல்லாம் எடுத்து வேஸ்ட்டாக கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால் இல்லை உங்கள் காரியங்கள் நிறைவேறினால் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு 2 சோலார் லைட்டு, 3 சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம், உங்கள் பேரால், உங்கள் குடும்பத்து பேரால் 4 வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி 10 சொட்டு 20 சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டில் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதில் உள்ள கட்டு ஜபங்கள், ரகசிய ஜபங்கள், அது செய்வினை அகற்ற ஜபம், சாத்தானை விரட்டுகிற ஜபம், பல விதமான கட்டு ஜபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.